ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஆகஸ்ட் 30ஆம் தேதி வெள்ளிக்கிழமை பாக்யலட்சுமி சீரியலில் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு இப்போ பார்த்துடலாம். நேற்று பாக்யலட்சுமி ப்ரமோ பார்த்ததுமே ரொம்ப ரொம்ப மனசே வந்து பாரமாக போயிடுச்சு. அதுக்கப்புறம் என்னால் வீடியோவே போடவே முடியல. அதனால தான் நேற்று வந்து ஆஹா கல்யாணமும் மகாநதியும் வந்து போட முடியல ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இன்றைக்கி வந்து தாராளமாக நம்ம வந்து வீடியோஸ்லாம் போட்டுடலாம். நேற்று அந்த ப்ரமோ பார்த்ததுமே எனக்கு வந்து என்னோடய லைஃபே கொஞ்சம் ஞாபகத்துக்கு வந்துடுச்சு. எங்கள் அம்மாவோட ஞாபகம் வந்துடுச்சு. சொல்லப்போனால் முந்தின நாள் சாயந்தரம் நான் பேசிகிட்டு இருந்தேன் அம்மாட்ட. ஆனால் விடிய காத்தால 4:30 மணிக்கெல்லாம் இந்த மாதிரி அம்மா தவறிட்டாங்கன்னு ஃபோன் வருது. அது எனக்கு அப்படியே வந்து ஞாபகம் வந்துடுச்சு. அதனால நேற்று அந்த ப்ரமோ பார்த்ததுமே நான் வந்து ரொம்ப ரொம்ப அப்செட் ஆகிட்டேன். சாரி ஃப்ரெண்ட்ஸ், உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன், அதனால தான் ஷேர் பண்ணேன். சரி, இப்போ வாங்க நம்ம சீரியலுக்கு போகலாம். இப்போ தாத்தா வந்து பர்த்டே ஃபங்க்ஷன்லாம் முடிஞ்சு எல்லாரோடையும் உட்காந்து சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ வந்து சொல்கிறாங்க, ஜெனி உனக்கு வந்து பையன் பிறந்தா இனியாக்கு கண்டிப்பாக பொண்ணு தாம்மா பிறக்கும், அவங்க ரெண்டு பேருக்கும் தான் கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. பாக்யா ஞாபகம் வச்சுக்கோ நான் சொல்கிறத அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு என்ன மாமா தாராளமாக பண்ணிட்டா போச்சு, நீங்கள் தான் முன்ன நின்று அதெல்லாம் வந்து செய்ய போகிறீங்க அப்படின்றாங்க. ஏம்மா அதுக்கு இன்னும் 20-30 வருஷம் ஆகுமா, அது வரைக்கும்லாம் நான் எங்கே இருக்க போகிறேன் அப்படின்றாங்க. ஏங்க ஏங்க இந்த மாதிரி பேசிட்டே இருக்கீங்க, ஏன் இப்போது 100 வயசுக்கு மேலே அதெல்லாம் நீங்கள் நல்லாவே இருப்பீங்க போதுமா அப்படின்றாங்க பாட்டி. எழில்ட்டையும் சொல்லியிருக்காரு, உனக்கு வந்து பையன் பிறந்தா என் பேர் தான் வைக்கணும் அப்படின்னு வேற சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா தாத்தா வந்து அவரோட மனசில் இருக்கிற ஆசையை ஒவ்வொன்றா சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் பாட்டி தூக்கம் வருது நான் தூங்க போகிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாலும், இரு இப்போ என்ன தூங்குறேன் தூங்குறேன்னு சொல்லிட்டு சொல்லிட்டே இருக்க, உக்காரு உக்காரு, அதெல்லாம் சந்தோஷமாக எல்லாரும் உட்காந்து பேசிகிட்டு இருக்கோம்ல, சும்மா தூக்கம் வருது தூக்கம் வருதுன்னு அதையே திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்க, பேசாமல் உட்காரு அப்படின்னு சொல்லிட்டு பாட்டியை எழுந்து போகவே விட மாட்டேன்றாங்க. அதே மாதிரி வந்து பாட்டி வந்து சொல்கிறாங்க, ஜெனி பாப்பா வந்து தூங்கிருப்பாமா நீ போய் பாரு அப்படின்னதும், பாப்பா தான் தூங்குறான்னு தெரியுதுல்ல, அப்புறம் என்ன தனியாக ஜெனி போய் பார்க்க வேண்டியது இருக்குது, ஜெனி நீ இங்கே உட்காருமா நம்ம ஜாலியாக பேசலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி தாத்தா நீங்கள் எவ்வளோ நேரம் சொல்கிறீங்களோ அவ்வளோ நேரம் பேசிகிட்டு இருக்கலாம் அப்படின்றாங்க. அப்புறம் பாக்யா வந்து சொல்கிறாங்க, என்ன மாமா பர்த்டே மூட்லேயே வந்து ஹேங் ஓவர் ஆயிட்டீங்களா, இன்னும் அதுலேயே வந்து யோசிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொல்லவும் உடனே வந்து பார்த்தீங்கன்னா அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா அப்படின்றாங்க. உடனே இனியா வந்து செல்ஃபி எடுக்கலாமா அப்படின்னு சொல்லி எடுக்கிறாங்க. பாட்டிக்கும் தாத்தாக்கும் இப்படி போஸ்ட் கொடுங்க அப்படி போஸ்ட் கொடுங்கலாம் சொல்கிறாங்க. உடனே செல்வி வந்து இனியா பாப்பா நாங்கள்லாம் அப்படின்றாங்க. சரி எல்லாருமே எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு எல்லாருமே செல்ஃபியெல்லாம் எடுத்துக்கிறாங்க. தாத்தாக்கு வந்துட்டு அப்படியே பூரிப்பாக இருக்குது, அப்படியே ஒரே சந்தோஷமாக இருக்குது. ஆனால் ஏதோ தப்பாக இருக்குன்ற மாதிரியும் அவங்க மனசில் வந்து ஏதோ தோணிட்டே இருக்குது. ஆனால் ஒரு சின்ன விஷயங்க, பர்த்டே செலிப்ரேட் பண்ணி அடுத்த நாளே இப்படி ஒரு சீன் கொண்டு வர்றதுக்கு நீங்கள் பர்த்டே செலிப்ரேட் பண்ணாமலே இருந்திருக்கலாமே, அந்த செலிப்ரேஷன் இல்லாமலே இப்படியாவது ஒரு சீன் கொண்டு வந்திருக்கலாம். இல்லைன்னா பர்த்டே செலிப்ரேஷன் முடிஞ்சு கொஞ்ச நாள் கழிச்சாவது தாத்தா வந்து இறக்குற மாதிரி காட்டியிருக்கலாம். அடுத்த நாளே இந்த மாதிரி காட்டுறது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது உண்மையிலேயே. என்னதான் இது வந்து சீரியல், இது ஒரு ப்ரமோ தான் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாலுமே 5 இயர்ஸாக பாக்யலட்சுமி வந்து நம்ம பார்த்துட்ருக்கோம் இல்லைங்களா. இது வந்து 1200 எபிசோட்ஸ் ஆயிடுச்சு.
ஸோ அந்த ஒரு இம்பேக்ட் வந்து கண்டிப்பாக நேயர்களாகிய நம்மகிட்ட இருக்குது. ஏன்னா தாத்தாவோட கேரக்டர் வந்து எப்பவுமே நெகட்டிவாக 1% கூட காட்டினது கிடையாது. பாக்யாவுக்கு வந்து பக்கபலமாக இருக்கிற மாதிரி ஒரு பில்லர் மாதிரியான ஒரு கேரக்டர். அந்த கேரக்டரை வந்து இப்போ சட்டுன்னு சீரியல்லேருந்து முடிக்கும் போது ரொம்ப கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாம் வந்து தூங்க போயிடுறாங்க. அதாவது ஜெனி பாட்டி எல்லாருமே தூங்க போயிடுறாங்க. தாத்தா வந்து கிச்சனுக்கு வந்து வராங்க. என்ன மாமா நீங்கள் தூங்க போலியா அப்படின்னது, என்னமோ தெரிலம்மா தூக்கமே வரல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே செல்விக்கு வந்து பாக்யா ஸ்வீட்டு இதெல்லாமே கொடுத்து விட்டுட்டு இருக்காங்க. அப்போ வந்து அக்கா அதான் மத்தியானமே பசங்களுக்கு பலகாரம்லாம் கொடுத்துட்டலக்கா, அப்புறம் என்னக்கா அப்படின்னது, இல்லடி இன்னும் கொஞ்சம் கொண்டு போ, அப்புறம் டப்பாவெல்லாம் ஞாபகமாக கொண்டு வந்துடு அப்படின்றாங்க. ஏக்கா இது வரைக்கும் நீ எத்தனையோ தடவை கொண்டு வந்து கொடுத்து விட்டுருக்க, ஒரு டப்பாவாவது வந்து உனக்கு இதை நீயே வச்சுக்கோன்னு சொன்னதை தவிர வேற எந்த டப்பாவாவது நான் வீட்டில் வச்சிருப்பேனா? வேணா வீட்டில் வந்து பாருக்கா, சும்மா டப்பா டப்பான்னு கேட்டுட்டு இருக்க அப்படின்னது உடனே தாத்தா வந்து சொல்றாங்க, செல்வி அது எப்பவுமே அப்படிதாம்மா, அது என்னமோ பொம்பளைங்களுக்கு இந்த டப்பா இதெல்லாம் வந்து கொடுக்கறது வந்து அப்படி ஒரு இது, யாருக்கு என்ன வேணா எடுத்து கொடுத்துருவாங்க, ஆனா இந்த சமையலுக்கு யூஸ் பண்ற சாமானை மட்டும் யாருக்கும் கொடுக்க மாட்டாங்க, ஈஸ்வரி கூட அப்படிதான் அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அப்புறம் செல்விட்ட சொல்றாங்க, செல்வி நீ வந்து பாக்யாவுக்கு வந்து ஒரு நல்ல தோழி மாதிரி இருக்க, எவ்வளோ வருஷமா நம்ம வீட்டில் வந்து நீ வேலை பார்த்துட்டு இருக்க, உன்னை நாங்கள் வந்து வேலைக்காரி மாதிரிலாம் எப்போவுமே நினச்சது கிடையாதுமா, இந்த வீட்டில் ஒருத்தி மாதிரி தான் நினச்சிட்டு இருக்கோம். இப்போ நீ பாக்யாவுக்கு எப்படி ஒரு நல்ல ஃப்ரெண்டாக துணையாக இருக்கியோ அதே மாதிரி தான் நீ வந்து எப்போவுமே இருக்கணும், பாக்யா விட்டுட்டு நீ எங்கேயும் போகக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. இது என்ன ஐயா நீங்கள் இந்த மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்கீங்க, நான் எங்கே போக போகிறேன், நான் எப்பயும் அக்காவோட தான் இருப்பேன், இன்னைக்கு உங்களுக்கு என்னவோ ஆயிடுச்சு, சரி விடுங்க, சரி எங்கள் பையன் வந்துட்டான், நான் வந்து வீட்டுக்கு கிளம்புறையா அப்படின்னு சொல்லிட்டு செல்வி வந்து கிளம்பி போயிடுறாங்க. அதுக்கப்புறம் பாக்யா வந்து டைனிங் டேபிளில் வந்து உட்காடுறாங்க. அவர் வந்து ஹாட் வாட்டர் கேட்குறாங்க, ஹாட் வாட்டரும் கொடுக்குறாங்க. அப்புறம் பாக்யாட்ட மனசு விட்டு பேச ஆரம்பிக்கிறாங்க தாத்தா. பாக்யாவும் வந்து பேசிட்டு இருக்காங்க. அப்போ வந்து தாத்தா வந்து சொல்கிறாங்க, பாக்யா நீ வந்து ரொம்ப ரொம்ப நல்ல பொண்ணுமா, நீ வந்து இப்பவும் போல எப்பயும் சந்தோஷமா இருக்கணும். உனக்கு ஒன்று தெரியுமா, நான் தான் வந்து உனக்கு ஒரு தப்பு வந்து பண்ணிட்டேன் அப்படின்னது. என்னம்மாம்மா எப்படி சொல்கிறீங்க அப்படின்றாங்க. இல்லைம்மா, நான் வந்து உனக்கு அந்த பையன் கோபியை வந்து கல்யாணம் பண்ணி வச்சிருக்க கூடாது, இப்போ நான் உன்னை மக மகன் சொல்கிறேனே, அதே மாதிரி உங்கள் அப்பா இறந்த உடனே நான் உன்னை இங்கே கூட்டிகிட்டு வந்து மகளாகவே வளர்த்துருந்தா உனக்கு ஒரு நல்ல இடத்துல நான் வந்து கல்யாணம் பண்ணி வச்சிருப்பேன், உன்னோட வாழ்க்கை இன்னும் நல்லா இருந்திருக்கும். உனக்கு ஒன்று தெரியுமாம்மா, எனக்கு வந்து கோபி பிறந்தான், கொஞ்ச நாள்லயே உங்கள் அப்பாவுக்கு வந்து நீ பிறந்த, அப்பயே நாங்கள் ரெண்டு பேரும் வந்து பேசிக்கிட்டோம் உங்கள் ரெண்டு பேருக்கும் தான் கல்யாணம் பண்ணி வைக்கணுன்ட்டு. அந்த ஆசையை நிறைவேற்றுறதுக்காக தான்மா உங்கள் அப்பா இறந்த உடனே நான் வந்து கோபியை வந்து உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சேன். ஆனால் இந்த வாழ்க்கை உனக்கு இப்படி அமையும் நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை பாக்யா, என்னை வந்து மன்னிச்சிடுமா அப்படின்றாங்க. என்னம்மாமா நீங்கள் இப்படி சொல்கிறீங்க, எனக்காக நீங்கள் எல்லாருமே இருக்கீங்க, எனக்கு வேற என்ன மாமா வேணும்? அந்த உறவு மட்டும் தப்பான உறவாக வந்து அமைஞ்சிருக்கலாம், அது வந்து தவறுதலாக போயிருக்கலாம். ஆனால் அந்த உறவு மூலமாக கிடைச்ச நீங்கள் எல்லாருமே எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் மாமா. அந்த ஒரு கல்யாணம் மட்டும் நடக்கலைன்னா நீங்கள் கிடச்சிருப்பீங்களா, அத்தை கிடச்சிருப்பாங்களா, என்னோட 3 பசங்க கிடச்சிருப்பாங்களா? 3 பிள்ளைங்களும் தங்கமான பிள்ளைங்க. இந்த மாதிரி உறவெல்லாம் யாருக்கு மாமா அமையும்? அதனால நீங்கள் எதெதோலாம் யோசிக்காதீங்க மாமா, நான் வந்து இப்போ சந்தோஷமாக தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இருக்கம்மா, நீ வந்து சந்தோஷமாக தான் இருக்க, இந்த குடும்பத்துக்காக நீ ஓடிட்டே இருக்க, இங்கே இருக்கிற எல்லாரோட சந்தோஷத்துக்காகவும் நீ வந்து ஓடுற, அதுக்காக உன்னோட வாழ்க்கையை வந்து நீ வாழாமல் விட்டுறாத, உன்னோட வாழ்க்கையை வந்து நீ வாழு. 4 இடத்துக்கு போகணுமா, தாராளமாக போயிட்டு வா, உனக்கு என்ன செய்யணும்னு தோணுதோ அதை வந்து நீ செய், உன்னோட வாழ்க்கையை நீ சந்தோஷமாக வாழணுமா, உன் மனசுக்கு நீ எப்பயும் வந்து நல்லா இருப்ப, மேலே மேலே முன்னேறி வருவ. உனக்கு கிடைச்சிருக்கிற பசங்க தங்கமான பசங்க, 3 பிள்ளைங்களும் எப்படி உன்னை விட்டு கொடுக்காம இருக்குதுங்க பாத்தியா, இதே மாதிரி தான் அவங்க எப்பயுமே வந்து இருப்பாங்க. அதனால நான் மாமா வந்து மனசார சொல்கிறேம்மா, நீ வந்து நல்லா இருக்கணும். என்னவோ தெரியலம்மா, எனக்கு இதெல்லாம் சொல்லணும்னு எனக்கு வந்து தோணுது. என் மனசு வந்து அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. மனசு கஷ்டமா இருக்கும்போதும் வந்து தூக்கம் வராது, மனசு சந்தோஷமா இருக்கும்போதும் தூக்கம் வராதுல்ல, அந்த மாதிரி தான் எனக்கு இன்னைக்கு வந்து தூக்கமே வந்து வரல அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை மாமா, இன்னைக்கு வந்து நீங்கள் பர்த்டே மூட்லேயே வந்து இருக்கீங்க, அதனால தான் உங்களுக்கு இப்படியெல்லாம் தோணுது அப்படின்னது. அது என்னவோ தெரிலம்மா, எல்லாம் வந்து ஓகே தான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு, சரி ஓகேம்மா அப்போ நான் வந்து போய் தூங்குறேன் அப்படின்றாங்க. தூக்கம் வரலனாலும் சும்மா புரண்டுட்டாது இருக்கேன் அப்படின்றாங்க. சரி மாமா நீங்கள் போய் ரெஸ்ட் எடுங்க, பாருங்கள் உங்களை பார்த்தாவே தெரியுது நீங்கள் வந்து ரொம்ப டயர்டாக இருக்கீங்க, அதனால் போய் நீங்கள் ரெஸ்ட் எடுங்க அப்படின்றாங்க. சரின்னு சொல்லிட்டு தாத்தாவும் எழுந்து போகிறாரு. எழுந்து போனவரும் மறுபடியும் திரும்பி பாக்யா வந்து பார்க்குறாரு. பாக்யா பார்த்துட்டு நல்லா இருமா அப்படின்னு சொல்லிட்டு வாழ்த்துறாரு. வாழ்த்துட்டு 2 கையையும் காட்டி நல்லா இருமா அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து போகிறாரு தாத்தா. அவர் மனசுக்கு வந்து ஏதோ ஒரு விஷயம் நெருடலாக இருந்துகிட்டே இருக்குது, அது வந்து அவருக்கு தோணிட்டே இருக்குது. கஷ்டமாக இருக்குது இந்த சீனெல்லாம் பார்க்குறதுக்கு, ரொம்ப ரொம்ப எமோஷ்னலாக இருக்குங்க. ஆனால் அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எழில் பற்றியும் சொல்கிறாங்க தாத்தா, இந்த மாதிரி எழில் வந்து நல்லா வந்துடுவாமா, வந்து நீ எடுத்துருக்கிற முடிவை வந்து கரெக்டான முடிவு தான், நீ எப்போவுமே வந்து எடுக்கிற முடிவெல்லாம் சரியாக தான் இருக்கும். இப்போ வந்து எழிலை நீ வீட்டை விட்டு அனுப்புன பார்த்தியா, இது கூட வந்து சரிதான். எழில் வந்து இங்கே இருந்திருந்தா கண்டிப்பாக ஈஸ்வரி ஒரு நாள் நம்ம ஒரு நாள் ஏதாவது சொல்லிட்டே தான் இருப்பா. அவன் இப்போ வந்து ஒரே பிடிவாதமாக முன்னேறணும் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கான்ல, அதனால கண்டிப்பாக அவன் முன்னேறிடுவாமா, அதனால நீ இனிமேல் யாரை பற்றியும் கவலைப்படாத, சரியா, உன்னோட வாழ்க்கையை வாழு அப்படின்ற மாதிரி தான் சொல்லிட்டு போறாரு தாத்தா. அங்கே எழிலும் அமிர்தாவும் ரூம்ல இருக்காங்க. நிலா பாப்பா வந்து பசிக்குதுன்னு சொல்றாங்க. அப்போ வந்து அமிர்தா வந்து அம்மா ஸ்வீட்லாம் கொடுத்துருக்காங்க, அது கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரி நீ ஸ்வீட் கொடுத்துட்டு அதுக்கெல்லாம் நான் போய் சாப்பாடு வாங்கிட்டு வரேன்னு எழில் சொல்லிட்டு இருக்காரு. அப்போ எழிலோட ஃப்ரெண்டு கால் பண்றாங்க, இந்த மாதிரி ஒரு வீடு ஒன்று வந்திருக்கு, வந்து பிடிச்சிருந்தா அட்வான்ஸ் கொடுத்துடலாம் அப்படின்னதும் சரி நாளைக்கு காலையில் நான் அமிர்தாவை கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்புறம் அமிர்தாட்ட சொல்கிறாங்க, இந்த மாதிரி ஒரு வீடு வந்திருக்கான், பிடிச்சிருந்தா அட்வான்ஸ் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லும்போது அமிர்தா வந்து கரெக்டாக அந்த பேக்கை திறக்கிறாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்வீட் பாக்ஸ் கடையில் வந்து பணம் வச்சுருக்காங்க பாக்யா. இது என்ன பணம் அப்படின்னதும் நீ ஏதாவது எனக்கு தெரியாமல் மறுபடியும் நகை ஏதாவது வச்சு அமிர்தா அப்படின்றாங்க. சச்சா இல்லைங்க, இந்த பேக் வந்து அம்மா கொடுத்த பேகு, எனக்கு இப்போ புரியுது, அம்மா தான் இந்த பணத்தை வந்து வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அம்மா எதுக்கு இந்த பணத்தை வச்சாங்க, இந்த பணம் வந்து நம்மளுக்கு வேண்டாம், வீட்டை விட்டு வந்ததுக்கப்புறம் இந்த பணம் வந்து மறுபடியும் அம்மாவை வந்து கஷ்டப்படுத்தி வாங்குற மாதிரி இருக்குது, அதனால வந்து அம்மாவோட அக்கௌண்ட் நம்பர் தான் உங்ககிட்ட இருக்குல்ல, நாளைக்கு போய் அதில் வந்து கட்டி விட்டலாம் அப்படின்னது. இல்லைங்க வேணாம், அம்மா வந்து நம்மளுக்காக தான் இதை வந்து கொடுத்துருக்காங்க, இப்போ வந்து அதை நம்ம திருப்பி கொடுத்தோன்னா அவங்க வந்து கண்டிப்பாக கஷ்டப்படுவாங்க அப்படின்ட்டு அமிர்தா வந்து சொல்கிறாங்க. நான் வேணான்னு சொல்கிறேன்ல அப்படின்றாங்க. இல்லைங்க வேண்டாம், நம்ம வந்து இப்போ இந்த பணத்தை திருப்பி கொடுத்தா கண்டிப்பாக அது வந்து அம்மாவோட மனசுக்கு வருத்தமாக இருக்கும், அம்மா வந்து நம்மளை பற்றியே தான் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க, அதனால தான் இந்த மாதிரி கையில் கொடுக்க வேணான்ட்டு பேக்கில் வந்து வச்சு கொடுத்துருக்காங்க, நான் சொல்கிறத கேளுங்க எழில் அப்படின்ட்டு எழிலை வந்து சமாதானப்படுத்திடுறாங்க அமிர்தா. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தாத்தா வந்து தூங்க வர்றாரு இல்லையா, பாட்டி வந்து நல்லா தூங்குறாங்க. தாத்தாக்கு தூக்கமே வரல. இந்த பக்கம் புரண்டு படுக்கிறாரு, அந்த பக்கம் புரண்டு படுக்கிறாரு. அப்புறம் ஏதோ அவருக்கு வந்து நெஞ்சு கரிக்கிற மாதிரி இருக்கு. அப்புறம் தண்ணி குடிக்கிறாரு. ஈஸ்வரியை பாட்டியை பார்க்குறாங்க. ஈஸ்வரி பாட்டிக்கு போர்வெல்லாம் போத்தி விடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து மறுபடியும் தூக்கம் வராமல் அப்படியே அந்த பக்கமும் இந்த பக்கமும் புரண்டு படுத்துட்டு இருக்கிற மாதிரி ஒரு சீனோட இன்னைக்கு எபிசோடை வந்து முடிச்சிருக்காங்க. ஸோ நாளைக்கு வந்து எபிசோடு எந்த மாதிரியான எபிசோடாக இருக்குன்றதை நம்ம எல்லாராலையும் கெஸ் பண்ண முடியுது. மனசை கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வச்சுட்டு தான் நாளைக்கு எபிசோடை வந்து பார்க்கணும். ஸோ தொடர்ந்து வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. தாத்தாவோட இந்த இறப்பு எபிசோடை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் செஷனில் வந்து சொல்லுங்கள். Thank you.